அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் சோலை மந்திகள் என்று சொல்லக்கூடிய சிங்கவால் குரங்குகள். ஆங்கிலத்தில் இதை லயன் டைல்டு மக்காக் என்று சொல்வார்கள். சில இடத்துல இதை கருங்குரங்குகள் என்று கூட சொல்கின்றார்கள். பொதுவாக சிங்கம், புலி, சிறுத்தை இது போன்ற ஊன் உண்ணிகளுக்கு இணையாக இந்த குரங்குகளை நாம் பார்ப்பதற்கு காரணம் என்ன, இந்த குரங்குகளினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த குரங்குகளினால் சுற்றுச்சூழலுக்கு என்ன பயன், இது போன்ற சில சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். பொதுவாக இந்த சிங்கவால் குரங்குகள் என்று பெயர் வர காரணம் என்னவென்று பார்த்தால், இந்த குரங்கினுடைய வாலின் நீளமானது இருபத்தைந்து சென்டிமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும். அந்த வாலினுடைய நுனிப்பகுதியிலே ஒரு கொத்தாக ரோமங்கள் இருக்கும். பொதுவாக சிங்கத்தினுடைய வால் பகுதியானது இதே போல் இருக்கின்ற காரணத்தினாலே இதை நாம் சிங்கவால் குரங்குகள் என்று சொல்கின்றோம். பொதுவாக ஆண் குரங்குகளிலே அந்த வால் பகுதியினுடைய இருக்கக்கூடிய நுனியில் இருக்கக்கூடிய ரோமங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். பெண் குரங்குகளிலே சற்றே குறைவாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த குரங்கினுடைய உடல் பகுதியானது கருமை நிற ரோமங்களை கொண்டிருக்கும். முகமும் கருமை நிறத்தில் தான் இருக்கும். இந்த சிங்கவால் குரங்குகளையும் நீல்கிரி லங்கூர் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திகளையும் நாம் அதிகமாக சில நேரத்தில் பிரித்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கும். இந்த குரங்குகளுடைய முகத்தை சுற்றிலும் வெண்மை நிற ரோமங்களை நம்மால் பார்க்க முடியும். இந்த வால் பகுதியை வைத்தும் அந்த முகத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வெண்மை நிற ரோமங்களை வைத்தும் நாம் அந்த சிங்கவால் குரங்குகளை மற்ற மந்திகளிலிருந்து நம்மால் பிரித்து பார்க்க முடியும். இந்த குரங்குகள் பொதுவாக சோசியல் அனிமல் என்று சொல்வார்கள். அதிகமாக கூட்டமாக இருக்கக்கூடிய குரங்குகள் பத்து முதல் இருபது குரங்குகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும். ஒவ்வொரு கூட்டத்திலுமே ஒரு சில ஆண் குரங்குகளும் பல பெண் குரங்குகளும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த சிங்கவால் குரங்குகளினுடைய ஆயுட்காலம் ஏறக்குறைய இருபது ஆண்டுகள். இது குட்டி போடுவதற்காக அந்த கர்ப்ப காலம் ஆறு மாதங்கள். தன் குட்டியை ஆறு மாத காலங்கள் வயிற்றிலே தாங்கிக் கொண்டு அதுக்கு அதற்கு பிறகாக இந்த குட்டிகளை போடுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த சிங்கவால் குரங்குகளினுடைய இந்த வாழ்விடத்தை பார்க்கின்ற பொழுது பொதுவாக வெப்பமண்டல மழைக்காடுகளிலே அதிகமாக இருக்கின்றது. இந்த ரெயின் ஃபாரஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த மழைக்காடுகளிலே அதிகமாக வாழ்வதற்கான காரணம் அந்த இடத்திலே அதிகமான மழை பெய்கின்ற காரணத்தினாலே ஒரு மரம் இல்லை என்றால் இன்னொரு மரத்திலே கனிகள் அதிகமாக இருக்கும். இது பழங்களை அதிகமாக உண்டு வாழக்கூடிய காரணத்தினாலே அந்த பகுதியிலே அதிகமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த மரங்களினுடைய கிளைகளிலே அதிகமாக பொதுவாக மரக்கிளைகளிலே தாவி தாவி கிளைகளிலே அதிகமாக வாழ்வதையும் இந்த குரங்குகள் ஒரு பெரிய ஒரு பழக்கமாக கொண்டிருக்கின்றன. உணவு பழக்க வழக்கங்களை பார்க்கின்ற போது நான் ஏற்கனவே கூறியது போல பழங்களை அதிகமாக உண்ணக்கூடியதை பார்க்கின்றோம். அதில் மிகவும் குறிப்பாக குல்லேனியா என்று சொல்லக்கூடிய இந்த வெடிப்பழா, இந்த வெடிப்பழா பழங்களை அதிகமாக இந்த எல்டிஎம் என்று சொல்லக்கூடிய